Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி கிட்ஸோட ஃபேவரட் கேக் தான் பார்க்க போகிறோம். கடைகளில் வாங்குகிற கேக்கை விட வீட்டிலையே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக்கரி கேக் மாதிரியே சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரையும் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஒயிட் சுகரும் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு அந்த அரைச்சி வச்ச சுகரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைதா மாவும் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ரியல் கேக் டேஸ்ட்டே வரும். நான் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 3/4 கிளாஸ் அளவு வந்து பால் காய்ச்சி ஆற வச்சின பாலை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாசனைக்கு வந்து ஏலக்காய் வந்து 2-3 சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்தது, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கிளாஸ் எடுத்து அதில் மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் தடவிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு மாவு கிளாஸில் ஒட்டிகிட்ருக்கோம். நான் வந்து 3 கிளாஸ் எடுத்திருக்கேன். 3 கிளாஸ்லேயும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு எடுத்து நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஒவ்வொரு டம்ளர்லேயும் வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு அந்த மாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா பொங்கி வர்றப்ப எல்லா மாவெல்லாம் கீழே கொட்டிடும். அதனால் இதை மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. 2 கிளாஸ்லேயும் சேர்த்துட்டு இந்த பபுள் வராமல் இருக்கிறதுக்கு டம்ளரை வந்து லைட்டாக அந்த மாதிரி தட்டிக்கணும். அப்போ தான் வந்து பபுள்ஸ் இருக்காது மாவில். நான் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா கப்லேயும் சேர்த்து டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் ஆட் பண்ணிக்கிறேன் மாவை. இதுலேயும் அது மாதிரி ஹாஃப் கிளாஸ் அளவு தான் சேர்த்துருக்கணும், இல்லைன்னா பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ரீஹீட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டம்ளராக எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். அடியில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு எடுத்துக்கலாம். சிம்மிலேயே இருக்கணும். ஃபைனலாக நம்ம டம்ளர் கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. குழந்தைங்களுக்கு வீட்டிலையே இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னோட பேபிஸும் நல்லா லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.